ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில பேரை நம்ம திடீர்னு பார்த்தோம்னா கார்த்திகை பிறை கண்ட மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆமாங்க, மாதம் மாதம் நம்ம பிறை தரிசனம் செஞ்சாலும் கார்த்திகை மாதத்தில் வர பிறை தரிசனம் செய்வது அதீத சக்தி வாய்ந்தது, நிறைய நற்பலன்களை தரக்கூடியதுங்க. ஏன்னா அவ்வளவா தெரியாது, மழை மேகம் சூழ்ந்திருக்கிற மாதமே கார்த்திகை மாதம் தாங்க. இந்த நாளில் நம்ம பிறை தரிசனம் கண்டாலே போதும், நமக்கு பதினாறு செல்வங்களும் நம்ம இல்லம் தேடி வரும். தீப வழிபாட்டிற்கும் ஆன்மீக வழிபாட்டிற்கும் உகந்த மாதமாகவே உள்ள இந்த கார்த்திகை மாதத்தில் வர மூன்றாம் பிறையை பார்த்து இந்த ஒரு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, முடியாதவங்க ஒரு பதினெட்டு முறையாவது சொல்லுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும். பதினாறு செல்வங்களையும் பெற்று பெரு வாழ்வு வாழலாம்.
வாழ்க்கையில் தடைகள் இருந்தால் அகலும். குப்பையில் இருந்தவங்க கூட கோடீஸ்வரனாகும் யோகம் கிடைக்கும்.
சந்திர பகவானின் பார்வை பட்டாலே போதுங்க, குப்பையில் இருந்தவங்க கூட கோடீஸ்வரனா ஆகலாம்.
சந்திர பகவானின் பார்வை பட்டாலேங்க ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி போற்றி.
ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம.